ஹாய் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் Kallal மாசி மக தேர் திருவிழாவை தான் இந்த வீடியோவில் பார்க்குறீங்க. இந்த வருஷம் எப்போதும் இல்லாத மாதிரி சரியான மழை பெஞ்சிருக்குது. எல்லோருமே கையில் குடைகளை ஏந்திக்கிட்டு, ஸோ அப்படி இருந்த போதும் அந்த தேரோட்ட திருவிழா வந்து நல்ல விசேஷமாக குதூகலமாக எப்போதும் செய்கிறது மாதிரியே அங்குள்ள இருபத்தி ரெண்டரை கிராம மக்களும் கூடி இந்த தேரை இழுத்து சிறப்பு விட்டுருக்குறாங்க. கல்லல் தேரோட்ட திருவிழா பாருங்கள் நீங்களும். மிக பிரம்மாண்டமான தேர். இந்த கல்லல் தேருக்கு வந்து ரொம்ப பெரிய வரலாறே இருக்குது. இருபத்தி ரெண்டரை கிராமத்தை சேர்ந்த மக்கள் எல்லாருமே கூடி வந்து நின்று அந்த சங்கிலியை இழுத்து தான் அந்த இது தேரை இழுப்பாங்க அப்படிங்கிற ஒரு பெரிய வரலாறு இருக்கும். ஸோ அதுதான் இப்போ வந்து நம்ம முன்னாடி வந்துக்கிட்டு இருக்கு பெரிய தேர். பறை இசை முழங்க கொம்பு ஊதி இந்த நம்மளுடைய தேர் சோமசுந்தரேச சௌந்தரநாயகி அம்மன் தேர் வந்து ஆடி அசைஞ்சு வந்துக்கிட்டு இருக்கு. பக்தர்களுடைய முன்னிலையில் வந்து நல்லபடியாக எல்லாரும் தரிசனம் செஞ்சுக்கிறோங்க. உங்களுக்கும் அந்த சோமசுந்தரேஸ்வர சௌந்தரநாயகி அம்மனுடைய அருள் கிடைக்கட்டும்னு நம்ம சேனல் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த தேரில் போட்டிருக்க அலங்காரம், அந்த பந்தல், அது ஆடி அசைஞ்சு வர்றது பார்க்குறது ரொம்ப அழகாக இருக்குது. போன வருடத்தை காட்டிலும் இந்த வருடம் ரொம்ப அழகு வாய்ந்திருக்குது நம்ம கல்லல் தேர் அப்படிங்கிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது பார்க்கும்போது. மலைச்சாரல் விழுந்து கொண்டிருக்க போதும் கூட அந்த இளைஞர்கள் பட்டாளம் வந்து அந்த தேரை இழுக்கிறதுல வந்து ரொம்ப கவனமும் ஈடு ஈடுபாடோடு இருந்திருக்கிறாங்க. அதே மாதிரி கல்லல் தெப்பக்குளம் நல்லா மழை பெஞ்சு நிறைஞ்சிருக்குது பாருங்கள். மக்கள் கூட்டம் வந்து ரொம்ப குறையாமல் இருந்தபோதும் தாமதப்படுத்தி தான் அந்த வருஷம் வந்து மழை கொஞ்சம் குறையட்டுங்கிறதுக்கு அப்புறம் தான் வந்து தேர் இழுக்கிறதே தொடங்கினாங்க. ஸோ அடுத்து நம்ம சின்ன தேரை வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். அந்த சின்ன தேர் வந்து மக்களால் கூடி இழுக்கப்பட்டு அதுவும் நம் முன்னாடி வந்துச்சு. அதுலேயும் நம்மளுடைய தெய்வங்கள்லாம் இருக்கும். அதையும் நீங்கள் வணங்கிக் கொள்ளுங்கள். உங்களுக்கும் அந்த ஆசி பெறட்டும். நன்றி. கல்லல் தேரோட்ட திருவிழா நம்ம வீட்டில் போயிருந்தாங்க. அவங்க சின்னதாக கவரேஜ் பண்ணி அனுப்பியிருந்ததை நம்ம எடிட் பண்ணி நம்ம சேனலில் போட்டிருக்கோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சுன்னா மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ச்சி உங்களுடைய ஆதரவு கொடுங்க. மீண்டும் மறுபடியும் நன்றி.